ஆபத்தா ஒரு சில விஷயங்கள் வரப்போகுது. அதற்கான திட்டமிடல், அதற்கான செயல் திட்டங்களை வந்து கொண்டு வரதுக்கான சட்டங்களை வந்துட்டு பாஜக அரசு ஏற்றுறதுக்கான முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு சில சட்டமாவே பாத்தீங்கன்னா பீகார் மாநிலத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் வாக்குரிமையை இழந்திருக்காங்க. அது என்ன அடிப்படையில் இழந்திருக்காங்கன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மக்கள், அந்த முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் வந்து அந்த நாட்டை விட்டு வெளியே போய் கிட்டத்தட்ட பல வருடங்களா வந்துட்டு அந்த நாட்டை வந்து வாக்குரிமை செலுத்துறதே இல்லைன்ற மாதிரி ஒரு தகவல் வருது. அதே போல அவங்களுடைய சொந்த தாய் நிலமா அது இருந்தாலும் அந்த தாய் நிலத்துல அவங்களுக்கான வருவாய் இல்லை அடிப்படையினால என்ன பண்றாங்க, அவங்க பல மாநிலங்கள்ல வேலை வாய்ப்பை தேடி போய் அந்த மாநிலங்கள்லயே பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா அனைத்து வசதியான வாழ்க்கை வாழ்றதுக்கு தாய்நாட்டை விட சிறந்து வாழ்ந்த வாழும் அளவுக்கு பல மாநிலங்கள்ல வந்து அவங்க வீடுகளை வாங்கி கொண்டு வசதியா இருக்கிறதா நமக்கு தகவல் வருது. வெறும் வேலை வாய்ப்புக்கு மட்டுமே அவங்க அந்த மாநிலங்களுக்கு போகல, அந்த மாநிலங்கள்ல வந்து அந்த மாநிலங்கள்ல நிலங்களை வாங்கி வீடு கட்டி அந்த மாநிலவாசியாகவே அவங்க மாறி இருக்காங்க. இதுதான் அடிப்படையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க வேலைக்கு தானே போயிருக்காங்க, வேலைக்கு போனதுல எல்லாருமே எல்லா மாநிலத்துல இருந்து வேலைக்கு போறாங்க, தமிழ்நாட்டுல இருந்து எல்லாருமே போறாங்க. தமிழ்நாட்டுல இருந்து நம்ம என்ன மாநிலத்துல எந்த மாநிலத்துல நம்ம வேலைக்கு போனாலும் நாம அங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் இருந்தா மட்டும்தான் வாக்குரிமை பெற முடியும்ன்றதுதான் அடிப்படையில் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமா தெரியும். ஏன்னா கேரளால அப்படிதான் குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு பத்தாண்டு காலம் வந்து கேரளால நீங்க இருக்கணும், இல்ல பதினைந்து ஆண்டு காலம் இருந்தா மட்டும்தான் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வாக்குரிமை கொடுப்பாங்க. நீங்க வந்து ஓராண்டு இரண்டு ஆண்டுகள்ல நீங்க வீடு மனைகளை வாங்கிட்டாலும் உங்களுக்கு அங்க வாக்குரிமை கொடுப்பாங்களான்னு கேட்டா அது கேள்விக்குறிதான். கேரளாவில் கடந்த ஒரு ஆண்டு முன்னாடி நான் தெரிஞ்சு கொண்ட தகவல் அடிப்படையில் இதை சொல்றேன். ஆனா உண்மைகளை சொல்லணும்னா பதினைந்து ஆண்டு காலமே கூட வந்து ஒரு ஒரு தாய் நாட்டை விட்டு வந்துட்டு வேற ஒரு மாநில நாட்டுல இருந்தா கூட அவங்க வாக்குரிமை கொடுக்கலாம்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இங்க மொழி வழி மாநிலங்களா கொண்டுதான் வந்து இந்தியமே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு, இந்திய அரசு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மொழியை சார்ந்தும் அந்தந்த மொழிகளுக்கான தன்மையை பொறுத்து அந்தந்த மாநிலங்களுக்கான அதிகாரங்களை அவங்க நிறுவனம் செஞ்சா மட்டும்தான் அந்த நாட்டை வந்து அவங்க அவங்களை வந்து சிறப்பாக செயல்பட முடியும். இங்க ஏற்கனவே வந்துட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இந்தி திணிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்து கொண்டு இருக்கிற விஷயங்கள், பிரச்சனைகள் தான். அதை நம்ம எதிர்த்து தமிழ்நாடு குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. அண்டை மாநிலங்களும் அதை எதிர்த்து குரல் கொடுக்க தான் செய்றாங்க. ஆனாலும் ஆளும் அரசுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாஜக கடந்த பத்தாண்டு காலமாக ஆட்சியில இருக்கு. அவங்களுடைய திட்டங்கள் எல்லாமே மக்களுக்கு எதிரானதாகவும் அவங்க வந்து அடுத்த ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல்ல அவங்களே நிலைநிறுத்தி நிக்கணும்ன்ற காரணத்தினால அதை வந்து அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ பீகார்ல முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள் வந்து உரிமை பறி போயிருக்கு. ஆனா அங்க பெரு பெருசா அதற்கான தாக்கம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா சமூக வலைதளங்களை பார்த்தாலும் பெரிய தாக்கம் இல்லை. ஆனா அதை ஒரு சில சமூக ஆர்வலராக இருக்கட்டும், வழக்கறிஞர்கள் பிரிவுகளா இருக்கட்டும், இவங்களாம் அதை எதிர்த்து முறையிட்டு கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனா அதை முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்களுக்கு எந்தெந்த மாநிலங்கள்ல போய் அவங்க வசிக்கிறாங்களோ அங்க வந்து அவங்க வாக்குரிமை பெறலாம் அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வரதுக்கான ஒரு திட்டத்தை செய்யறாங்க. இது எந்த விதத்துல சரியா இருக்கும்னு பாத்தீங்கன்னா இது உண்மையாவே அந்தந்த மாநிலங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேராபத்தை தான் கொடுக்கும். தன் மாநிலத்தின் உரிமையை இழக்கும் சூழல் தான் உருவாகும். இதை தான் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி வந்து பாஜக அரசு இதை செய்ய முயற்சி செய்கிறது. இதற்கு தான் வாக்காளர் சீர்திருத்த சட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு செயலை கொண்டு வந்து எஸ்ஐஆர் என்ற ஒரு வட்ட வடிவத்தில் இதை கொண்டு வர முயற்சி பண்றாங்க. இதன் மூலம் என்ன பண்றாங்கன்னா புதிய வாக்காளர்களுக்கு அந்தந்த மாநிலங்கள்ல வந்து அவங்க அனுமதி பெறலாம். அதான் எப்படி சொல்றதுன்னா விண்ணப்பம் செய்யலாம், விண்ணப்பம் செய்து அவங்க வாக்குரிமை கொடுக்கப்படலாம். இது எந்த அடிப்படையில் இது இப்போ செயல்படுத்தப்படுகிறதுனா, எப்படி எல்லா மாநிலங்கள்லயும் குடும்ப அட்டைகள் வந்து வந்து வட மாநிலத்தை பெற்றுக்கொள்ளலாம், அங்க போய் அவங்க அரிசி வாங்கிக்கலாம், அவங்களுக்கான எல்லாமே வந்துடலாம், அதுக்கான தேவைகள்லாம் நாங்க அனுப்பிடுவோம், அவங்க அவங்களுக்கு எத்தனை பேர் இது பண்றாங்க அப்படின்ற மாதிரி மாநில அரசு ஒரு சொல்லியிருந்தது.
எப்படி ஆதார் கார்டை எங்க வேணாலும் போய் பெற முடியுமோ, எப்படி குடும்ப அட்டை எங்க வேணாலும் போய் பெற முடியுமோ ஒரு சூழலை உருவாக்குனாங்களோ, அதே மாதிரி எங்க போனாலும் வாக்காளர் அடையாள அட்டையை அந்த மாநிலத்தில் பெற முடியும்ன்ற சூழலை உருவாக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாம பல வார்டு கவுன்சிலர்களா இருக்கட்டும், ஊராட்சி தலைவர்களாக இருக்கட்டும், இந்த உள்ளாட்சி தேர்தலுக்காக தன்னுடைய சுய நலத்திற்காக என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வட மாநிலத்தவர் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள் வந்து இங்க வேலை செஞ்சுட்டு இங்கே இருந்துட்டானா, இங்கே தொழில் செஞ்சு நம்ம கூட பழகிட்டானா, தன்னுடைய சுயலாபத்துக்கு வாக்குரிமை பெற்றுக் கொடுத்தவங்க தான் இந்த திராவிட அரசியல்ல இருக்கிற கவுன்சிலரா இருக்கட்டும், ஊராட்சி தலைவராக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும். தனக்கு ஒரு நூறு ஓட்டு வரும், அந்த நூறு ஓட்டு நமக்கு வரணும்னா அவங்கள வாக்காளர் வாங்கி கொடுத்தா போட்டுருவான், தலைவரே நம்ம வாங்கி கொடுத்தலாம். இந்த மாதிரி பல வந்து உள்ளாட்சி தேர்தலின் தேவைக்காக வட மாநிலத்திலிருந்து அண்டை அண் எப்படி பிழைப்பிற்காக அவங்களுடைய வருமானத்திற்காக இங்க வந்தவங்களை அவங்களுடைய வாக்காளர்கள் அடையாள அட்டை வாங்கி கொடுத்து அவங்களை இந்த நாட்டின் பிரஜையாக்குற வேலையெல்லாம் பார்த்துட்டாங்க. இது வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்சு அவன் நம்மளுக்கு தெரிஞ்ச ஆள் தானே அப்படின்ற மாதிரி ஒரு பத்து இருபது பேர் பத்து இருபது பேர் கணக்குல விட்டுட்டோம். இதுவே பல லட்சக்கணக்கான வாக்குரிமை பெறப்பட்டிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு அறுபது லட்சம் வாக்காளர்கள் வந்து அண்டை மாநிலத்தை சார்ந்தவர்கள் தவிர தமிழ்நாட்டை சார்ந்தவங்க கிடையாது, வட மாநிலத்தை சார்ந்தவர்கள். இவர்களுக்கெல்லாம் வாக்குரிமை நம்ம கொடுக்கப்பட்டால் நாளைக்கு அரசியல் அதிகாரம் என்பது தமிழ்நாட்டில் இருக்கும் தமிழர்களால் ஒருபோதும் தீர்மானிக்கவே முடியாது. கிட்டத்தட்ட ரெண்டு கோடி மக்கள் தொகை தமிழ்நாட்டில் வட மாநிலத்தவர் வந்து எப்பயோ தஞ்சம் புகுத்துட்டாங்கன்னு சொல்லப்படுது. ஏன்னா உதாரணத்துக்கு நம்ம சொல்லலாம், சென்னை சவுகார்பேட்டை. சவுகார்பேட்டைன்னு சொல்லப்படுவது பூர்வக்குடி மக்களின் அந்த வாழ்விடம். அது அந்த பூர்வக்குடி மக்களிடம் அங்க வியாபாரம் செய்ய வந்தவர்கள் வெறும் அந்த காலகட்டத்தில், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுபது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நடந்த கதை, கிட்டத்தட்ட வெறும் ஐம்பது ரூபாய்க்கு தன்னுடைய இடத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டது வெறும் நூறு ரூபாய்க்கு. அப்ப அந்த ஐம்பது நூறுன்றது வந்து மிகப்பெரிய தொகையா தெரியலாம். இந்த மாதிரி கொடுத்துட்டு எவன் சொந்த நிலத்தை வித்தானோ அவனே அந்த வீட்டு வாசல்ல பிச்சை எடுத்துட்டு இருக்கிற சூழல் தான் சவுகார்பேட்டையில நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரி கோவையிலும் பல நிலங்கள் பறிக்க எப்படி பண்றதா அப்ப விற்கப்பட்டது. இந்த மாதிரி பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா எல்லா தொழில்களிலும் வடமாநிலத்தவர் ஆதிக்கம் என்பது அவங்க தான் தீர்மானிக்கக்கூடிய தொழிலா இருக்கு. அவங்க கிட்ட தான் பொருளை வாங்கி நம் தமிழ் தமிழர்களே வியாபாரம் செய்யும் நிலை தான் இருக்கு. வியாபாரம் செய்யறது வேற, ஆனா வியாபாரம் செய்யற இடத்துல வந்துட்டு மொத்த ஆதிக்கமும் அவங்க கிட்ட கொடுக்குற வாக்குரிமைன்றது பாத்தீங்கன்னா உண்மையாவே தமிழருக்கு பேராபத்து தான். இதை பத்தி எந்த அரசுமே எந்த கட்சியுமே இதை பத்தி பேசல, அண்ணன் செந்தமிழன் சீமானை தவிர. சீமான் அவர்கள் விட்ட அறிக்கை இன்னும் தமிழ்நாடுல இந்தியா முழுவதும் பேசக்கொண்டு இருக்க பேசக்கொண்டப்பட்டு இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் பேசுற விஷயம் அப்படி. அவர் தன் மாநிலத்துக்காக மட்டும் பேசல, ஒட்டுமொத்த அந்த நான் ஒவ்வொரு மாநிலத்தின் உரிமைக்காக பேசுறாரு. ஒரு மாநிலத்தோட உரிமை பறிக்கப்பட்டா ஒட்டுமொத்த மாநிலங்கள் உரிமை பறிக்கப்படும். பீகாரில் வந்துட்டு அவங்க செஞ்சிருக்கிற விஷயம் அவங்களுடைய அந்த நாட்டின் சட்டத்திட்டத்தின்படி சரியா இருக்கும். ஆனா அவங்களுக்கு இன்னொரு நாட்டுல வாக்குரிமை கொடுக்கலாம்னு சொன்னா அது சரியா இருக்கும் கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இதே பீகார்ல கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல இருந்து ஒரு நாற்பது லட்சம் மக்கள் வந்து அங்க போய் தஞ்சம் புகுந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் சேர்ந்துட்டாங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், பீகார்ல அந்த நாற்பது லட்சம் வாக்காளர்களுக்கு அங்க அனுமதி கொடுக்கப்பட்டிருக்காது. இன்றைய காலகட்டத்தில் அவங்க யோசிச்சு பார்த்திருக்காங்க. யோசிச்சு பார்க்கும்போது இந்த முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள் நமக்கான வாக்காளர்கள் இல்ல, அவன் வந்து ஓட்டு போடணும்னு முயற்சி பண்ணாலும் அவன் நமக்கு போடுவானான்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த அரசு தெளிவா என்ன பண்ணுதுன்னா அவங்களுடைய வாக்குரிமை பறிக்குது. அவங்க வாக்குப்படவே வரது கிடையாது, அவங்களால எந்த பிரயோஜனமும் கிடையாது, அவங்க வாக்காளர்களா இருக்கிறதும் நமக்கு தேவையற்றதுன்னு சொல்லி அந்த அரசு எடுக்குது. இந்த மாதிரி எடுக்கிற அந்த வாக்காளர்கள் இப்போ தமிழ்நாட்டில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் அதுல இருந்து பீகார்ல இருந்து இங்க வந்திருக்காங்க. இந்த அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் எந்த அரசுக்கு வந்து வாக்களிப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? அவங்களுக்கு தெரிஞ்சது ஒரு ரெண்டே அரசு தான், ஒன்னு காங்கிரஸ், பிஜேபி. காங்கிரஸுக்கு போட வாய்ப்பு இல்லை, ஆளும் அரசு இருக்க பிஜேபிக்கு தான். பிஜேபி திட்டமிட்டு என்ன பண்ணுதுன்னா இதை செயல் செயல் திட்டத்தை கொண்டு வரதுக்கான முயற்சி பண்ணுது. இதை இதை வந்துட்டு ஆளும் அரசு இதை எதிர்த்து குரல் கொடுத்து இதை பத்தி பேசணும், அதை பத்தி பேசல. இல்ல புதியதாக தொடங்கப்பட்ட கட்சிகள் பேசணும், அதை பத்தி பேசல.
இல்ல எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடியாராவது இதை பத்தி பேசணும், பேசல. ஆனா எடப்பாடியார் அவர்கள் ஒரு செய்தியை நான் பார்த்தேன், இந்த திட்டத்துக்கு அவர் வரவேற்பு சொல்றாரு. ஒரு அதே கட்சியில இருந்த முன்னாள் எம்பிங்கெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதனால எந்த பாதிப்பும் கிடையாது, வட மாநிலத்தில் வாக்குரிமை பெற்றா என்ன, இப்ப நாம அங்க போய் வாக்குரிமை போற சூழலாம் இருக்குதுல்ல, அந்த மாதிரி போடுற அவங்க எதுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அவங்க எதுக்குறாங்க, எதுக்குல? இது என்னுடைய மாநிலம், என்னுடைய மாநிலத்துல எனக்கான உரிமை பறி போகுதுன்னா அதை நான் கேட்டுதான் ஆகணும். உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து அந்த அதிகாரத்தை நீங்க பயன்படுத்தி அதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாம அற்ப தேவைக்காக நீங்க என்ன பண்றீங்கன்னா மத்திய அரசுக்கு ஆதரவா செயல்படுறீங்க. இதுக்கெல்லாம் ஒரே காரணம், உங்ககிட்ட நேர்மை இல்லை. நேர்மை இல்லாத திராவிட அரசுகள் நடத்தி நடத்தி ஒவ்வொருத்தரும் நேர்மையற்றவர்களா இருக்கிறதுனால ஒரு மக்களுக்கான ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வர வரணுமா வரவேணாமா தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இந்த திராவிட அரசே கிடையாது. தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதா மத்திய அரசு தான். மத்திய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது திராவிட அரசுகள் அதை எதிர்த்து குரல் கொடுத்தால் அவர்களுடைய முறைகேடுகள் அவருடைய ஊழல்களை வெளியெடுத்தா உடனே சமரசம், உடனே டெல்லிக்கு பயணம், டெல்லிக்கு பயணம். தங்கத்தட்டில் பதினோரு கல்லூரிகள் கொடுத்தார் பாரத பிரதமர், அவள் தான் வெள்ளித்தட்டில் கொடுத்தார் பாரத பிரதமர், பிரதமரை போட்டுட்டு வந்துருவாங்க. இங்க வரும்போது பாத்தீங்கன்னா கருப்பு கொடி, அவரை போய் சந்திச்சுட்டு திரும்ப அவர் இன்னொரு முறை வந்தாருன்னா வெள்ளை கொடி. எதிர்கட்சியா இருக்கும்போது கோ பேக் மோடி, ஆளுங்கட்சியா இருக்கும்போது welcome Modi. இவ்வளவுதான் அரசியல், இவங்களுடைய அரசியல் இவ்வளவுதான். ஏன் இதுக்கு இதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா நேர்மை இல்லை, நேர்மையற்ற அரசு, ஊழலற்ற அரசு, ரெண்டுமே திராவிட அரசுகள், திமுகவும் அதிமுகவும் இருக்கட்டும். இந்த தமிழ்நாட்டு மாநில அரசை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். மத்திய அரசுல காங்கிரஸை பத்தி பிஜேபி பத்தி இங்க பேச முடியாது. இந்த ரெண்டு அரசுமே இங்க எப்போ அப்புறப்படுத்த அரசு தான். ஆனா இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா ரெண்டு அரசுகளுமே அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒன்று திமுகவோட தஞ்சம்ல இருக்கு, இன்னொன்று அதிமுகவோட தஞ்சம் இருக்கு. இவங்களோட கூட்டணியில மட்டும் தான் நாம இங்க ப்ரொஜெக்ட் ஆக முடியும்னு தெளிவா இருக்காங்க. இதை மக்கள் உணரணும். இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு அரசை தீர்மானிக்கிற இடத்துல வந்ததுன்னா ஒருபோதும் மக்களுக்கான நன்மை நடக்கவே நடக்காது. மக்கள் சிந்திச்சா மட்டும்தான் இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். இத்தனை கட்சிகள் சேர்ந்துட்டாங்க, நம்ம சமூகம் சார்ந்த ஒரு கட்சியில போய் ஆதரவு கொடுத்திருக்காரு, நம்ம அதிமுகவுக்கு ஓட்டளிப்போம், ஒரு சமூகம் சார் திமுக கொடுத்துட்டாரு, நம்ம திமுக வாக்களிப்போம். நீங்க வாக்களிச்சுட்டே தான் இருக்கணும், இங்க நம்ம ஏமாந்துக்கிட்டே தான் இருப்போம். எல்லாமே விலைவாசி, எல்லாமே உயர்வு, எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே எல்லாமே ஊழல் தான். ஊழல் கரை கரை புரண்டு ஓடுகிறது, இதுதான் காரணம். இதை தடுக்கிறதுக்கு ஒரே வழி மாற்று அரசியல் தான். கூட்டணி ஆட்சின்றது உண்மையாவே இந்த தமிழகத்துக்கு பேராபத்து. கூட்டணி கட்சிகளை நம்பி நீங்க வாக்களிச்சீங்கன்னா அந்த தலைவர்கள் மட்டும்தான் எப்படி சொல்றது செழிப்பா இருப்பாங்க. இப்போ நம்மளே பார்க்கலாம், என்னதான் வழிகளோட திரைப்படங்கள் எடுத்தாலும் அந்த வழிகளை நம்ம உணர முடியும். அந்த ஆனா அந்த அந்த திரைப்படத்தில் வழிகளை வழிகள் சுமந்த அந்த மக்கள் பாத்தீங்கன்னா இந்த நிமிடம் வரைக்கும் வழிகள் சுமந்து கொண்டுதான் இருக்காங்க. அந்த படத்தை எடுத்த இயக்குநர்கள் வெற்றி வெற்றி அடைஞ்சிருக்கலாம், அவங்க பொருளாதாரத்துல உயர்ந்து நின்று இருக்கலாம். ஆனா அந்த மக்களின் வழிகளை தான் கொண்டு போய் சேர்க்க முடியுமே தவிர அந்த மக்களை அந்த இடத்துல இருந்து காப்பாற்ற முடியுமான்னு கேட்டா இந்த திராவிட அரசால் காப்பாற்றவே முடியாது. அண்ணன் செந்தமிழ் சீமான் அந்த அது எப்படின்னா அந்த வழிகளோட இருக்கிற அந்த மக்களை அந்த வழிகள் இருந்து மீட்கக்கூடிய அரசா தான் தமிழக அரசுல நாம் தமிழர் அரசு இருக்கும். அந்த நோக்கத்துல தான் தனித்து நிற்கிறது இந்த நாம் தமிழர் கட்சி. தனித்து நிற்க ஒரே காரணம், நாம ஒரு முடிவை மக்கள் நன்மைக்காக எடுத்தோம்னா அதை யாராலையுமே தடுக்க முடியாது. கூட்டணி ஆட்சியில இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கூட்டணி கட்சிகளுக்கான தேவைகளுக்கு தன்னுடைய சுய லாபத்திற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னு நினைச்சா கொண்டு வரலாம், அந்த திட்டத்தை தடுக்கணும்னு நினைச்சு கூட்டணி கட்சிகள் நினைச்சா தடுத்து நிறுத்தலாம். ஆனா தனி பெருமையாண்மையோட கூட்டணி இல்லாம தனித்து ஒரு கட்சி ஆட்சி அமைச்சா யோசிச்சு பாருங்க, எந்த திட்டத்தையுமே தடுக்க முடியாது.